Hello friends, welcome to our channel. இன்றைக்கி அழகான ஒரு ஈவினிங் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோடு நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி ஈவினிங் 5:30க்கு மேலே வந்து எனக்கு வந்து டியூஷன் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். குழந்தைங்க 5 o'clock வருவாங்க. அந்த ஒரு அரை மணி நேரம் தான் குழந்தைங்க கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னவே நான் வந்து ஈவினிங் சில பல வேலைகளை வந்து செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஈவினிங் வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அந்த ரொட்டீன் வந்து போன மாதிரி இருக்கும்.
வீட்டில் இருக்க பெண்கள் நம்ம ஏன் வேலை பார்க்குறோம், நாம் ஏன் சமைக்கிறோம், நாம் ஏன் வீடை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரம் நம்ம வந்து அப்படியே வந்து சோர்ந்து போயிடுவோம். அப்படி நாம் சோர்ந்து போகாமல் ரொம்பவே பிரிஸ்காக நம்மளோட வீட்டையும் குடும்பத்தையும் கவனிச்சிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு சில விஷயங்களை நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஈவினிங் ரொட்டீனோட இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சில வேலைகளை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். ஆனால் வந்து இப்போ நான் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் என்னோடய மைண்ட் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக ரொம்பவே பிரிஸ்காக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஏன் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மைண்ட் வந்து ரிலாக்ஸேஷன் எனக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய பேபிஸ் ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. நான் வந்து அவங்களோட குவார்ட்டர்ஸில் வந்து இருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஹஸ்பண்ட், குழந்தைங்க, வீடு, வீட்டில் உள்ள கிச்சன் ரொட்டீன், வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை மட்டும்தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்ம குழந்தைங்கள நம்ம வந்து கரெக்ட் டயத்துக்கு நல்லா பார்த்துப்போம், நம்ம வீட்டு வேலை தானே, அதை எப்போனாலும் நம்ம செஞ்சுக்கலாம், கொஞ்சம் டயர்டாக இருக்கா கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம், அப்புறம் நமக்கு எப்போ ஒர்க் பண்ணணும்னு தோணுதோ அப்படி நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் என் மைண்ட் செட்டில் இருக்கும். இப்போ ஒரு ப்ராப்பரான ரொட்டீன்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பராக நம்ம ஒரு சில வேலைகளை வீட்டில் வந்து செஞ்சாகணும். பெண்கள் எப்போவுமே வந்து ஒரு குழந்தைங்க 2 குழந்தைங்க ஆகிற வரைக்குமே நம்ம வந்து மற்ற எந்த விஷயங்களையும் வந்து பெருசாக வந்து நினைக்க மாட்டோம். நமக்கு வந்து நம்ம ஹஸ்பண்ட், நம்மளோட குழந்தைங்க, அது மட்டும்தான் பெரிய உலகமாக வந்து தெரியும். அதை நம்ம பார்த்து பார்த்து நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்றத, நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மறந்துடுவோன்னே சொல்லலாம். இப்போ குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துருவாங்க. நம்மளோட ஃபஸ்ட் பேபி வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம இன்னொரு குழந்தையோடு இருக்கும்போது நம்மளோட மைண்டில் பல கொஸ்டின்ஸ் வந்து வரும். நம்ம வந்து இப்போ ஒர்க்கிங் உமன் அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலே இருக்கோன்னா நம்ம கண்ணை சுற்றி இந்த வீடு, வீட்டை சுற்றி இருக்கிற நிகழ்வுகள் மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த இடத்துல எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்மளை நம்மளே நினச்சிக்கிட்டு ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் தான் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆணுச்சு. ஸோ இதிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ரொட்டீன்குள்ளே நாம் வந்து போகணும். அந்த ப்ராப்பரான ஒரு ரொட்டீன்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னா நம்மளை நாம் வந்து எப்போவுமே வந்து பிஸியாக வச்சுக்கணும். பிஸியாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட மைண்ட் வந்து எப்போவுமே வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து
ஒரு அனுபவத்தில் உணர்ந்தேனே சொல்லலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு தம்பியுமே வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். 2 கிட்ஸையும் நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு ஈவினிங் வந்து டியூஷன் வந்து முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணேன். 5:30 to 8 o'clock. எனக்கு அப்போ ஒரு 5 ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு 7 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் வந்திருந்தாங்க. ஆனால் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த்லேயே வந்து என்னோட மைண்ட் வந்து எவ்வளோ வந்து பிரிஸ்காக ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கும்போது, நம்ம இவ்வளோ நாள் நிறைய விஷயத்த நம்மளை நாம் யார் அப்படின்றதே இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆணுச்சு. அந்த டியூஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் மார்னிங் ப்ராப்பராக குழந்தைங்கள கிளப்பி விட்டுட்டு மார்னிங் வந்து ஒரு 10:30 11க்குள்ளே நம்மளோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் வரைக்கும் மற்ற என்ன வேலைகளை பார்க்கலாம், ஈவினிங் வந்து குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்க்கணும், பார்த்து முடிச்சிட்டோமா, நெக்ஸ்ட்டு டியூஷனில் உட்காந்தோமா, குழந்தைங்கள பார்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸி ரொட்டீன்குள்ளே போகும்போது அதுக்கப்புறம் இன்கம்னு ஒன்று நம்ம கையில் வரும்போது தான், நம்ம வந்து ஒரு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக ஆகும்போது தான் மனசுலேயே வந்து ரொம்ப ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸேஷனாக இருந்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆணுச்சு. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து சொல்கிறது ஒன்று தான், நம்மளோட வீட்டு வேலை நம்ம அதிகமாகவே பார்க்குறோம், இல்லைன்னு சொல்லலை. வீட்டு வேலை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மைண்டை வந்து நம்ம வந்து இழந்துருவோம். இப்போ வந்து ஒரு 5 o'clock கிட்ட ஆகிட்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஈவினிங் சைட் டிஷ்ஷுக்கு உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேக வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி துணி எடுக்கிற வேலை, அப்புறம் வீடு பெருக்கிற வேலைலாம் இருந்ததுனால அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து டிலே ஆகிடுச்சி. குழந்தைங்க வரதுக்கு முன்னாடி சைட் டிஷ் என்னால் முடிக்க முடியல. குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சைட் டிஷ் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டா வேறு ஒரு வேலையும் இல்லை, வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்க வேண்டியதான். அதில் உருளைக்கிழங்கை போட்டு நம்மளோட சிம்பிளாக அந்த சைட் டிஷ்ஷை நான் வந்து முடிச்சிருவேன். அப்புறம் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா என்னோடய வேலையும் எனக்கு வந்து முடிஞ்சிடும். இதை செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படிங்கிறதே அதிகம். சைடில் வந்து குழந்தைங்களுக்காக பால் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். சாயந்தரம் குழந்தைங்க வந்த உடனே ஒரு சில வேலைகளை அவங்கள நம்ம பழக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் நம்மளோட வேலையும் வந்து குறையும். குழந்தைங்க அவங்கள அவங்களே ஒரு சில வேலைகளை வந்து பார்த்துக்கிறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாயந்தரம் பாப்பா வந்தோடனே நான் செய்ய சொல்கிற முதல் விஷயம் அவளோட சாக்ஸையும் ஷூவையும் கழட்டி எந்த இடத்துல வைக்கணுமோ அதை அந்த இடத்துல வைக்க பழகுறது தான் மிகப்பெரிய வேலையாக அவளுக்கு நான் கொடுக்குறதா நான் நினைக்கிறேன். பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் போகிறாங்க. ஆனால் ஈவினிங் வந்த உடனே அவள் அந்த வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுருவாள். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஷர்ட்டை கழட்டிட்டேன் அப்படின்னா அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை எந்த இடத்துல துவைக்கிறதுக்கு நீ போய் போடணுமோ அந்த இடத்துல நீ போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கழட்டி கையில் கொடுத்துட்டு அதையும் அவங்க வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக செஞ்சுருவாங்க. இதை ஒன்றை செஞ்சாலே ஈவினிங் வந்து வீடை வந்து க்ளீனாக இருக்கும். இல்லை குழந்தைங்க வந்தவுடனே பேக் ஒரு பக்கம், ஷூ ஒரு பக்கம், சாக்ஸ் ஒரு பக்கம், ட்ரெஸ் ஒரு பக்கம்னு இருந்தால் அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு க்ளீனாக வச்சுருந்த வீடு வந்து தலைகீழாக மாறிடும். சின்ன சின்ன வேலை தான் இது. குழந்தைங்கள நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு சின்ன விஷயம். அவங்களோட ட்ரெஸ்ஸை கழட்டி
துவைக்கிற இடத்துல நம்ம வந்து வைக்க சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளினையும் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். குழந்தைங்க வளர்க்கும்போது நம்மளும் நிறைய விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ் ஆகும், குழந்தைங்களும் நமக்கு அவங்களுக்கு தெரியாமலே ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இப்போவுமே பழக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து அது அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த விஷயத்தையும். குழந்தைங்களோட சின்ன சின்ன வேலைகளை அவங்களே செய்கிறதுக்கு நாம் வந்து பழக்கலாம். ஏன்னா இப்போ எனக்கு டியூஷன் ஒன்று நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து குழந்தைங்களையும் நம்ம இப்படிலாம் சொல்லிக் கொடுக்கணும். அதுவும் பெண் குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அவங்களையும் பார்த்துக்கணும், அவங்க சுற்றி இருக்கவங்களையும் பார்த்துக்கணும். அதுக்கு முதல்ல அந்த குழந்தை வந்து ரெடி ஆகணும். அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரெடி ஆகக்கூடாது, ரொம்ப மைண்ட் ரிலீஃபாக அவள் செய்கிற வேலையை வந்து ஒரு முழு மனசாக ரொம்ப சந்தோஷமாக செய்கிற மாதிரி அந்த குழந்தைய நாம் வந்து பழக்கணும். அதுதான் வந்து இப்போ உள்ள காலத்தில் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நம்மளோட ஈவினிங் ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. குழந்தைங்களுக்கு வந்து இந்த பால் வந்து ரெடி பண்ணிட்டேன், சைடிஷ்ஷும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன், மாவையும் பிசைஞ்சு சைடில் வந்து எடுத்து வச்சுட்டேன். குழந்தைங்க 5 o'clock வந்தாங்க அப்படின்னா 5:30க்குள்ளே வந்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸோ சாப்பிட ஏதாவது இந்த மாதிரி பால் ஏதாவது வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வயிறு கொஞ்சம் ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வந்து நம்மக்கிட்ட வந்து தொண தொணன்னு வந்து நம்மளை வந்து தொல்லையும் பண்ண மாட்டாங்க. நான் பழக்கி வச்சுருக்க இன்னொரு விஷயம் எப்படி அப்படின்னா, இப்போ தம்பியும் வந்து எல்கேஜி வந்து சேர்த்துட்டனால அவனுக்கும் கொஞ்சம் ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும். அப்புறம் அவனையும் வந்து நான் உட்கார வச்சு எழுதுறதுக்கு வந்து நானாக வந்து பழக்க மாட்டேன். இப்போ என்னோடய டியூஷனில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து உட்கார்ந்த விரட்டுக்கு என்னோடய பொண்ணும் என்னோடய பையனும் அவங்களாவே பேக் எடுத்துகிட்டு வந்து அவங்களுமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு இடத்துல அவங்களும் உட்காந்துக்கிட்டு அவங்களும் அவங்களோட ஹோம்ஒர்க்கை நான் சொல்லாமலே வந்து செய்ய பழகிட்டாங்க. இது எனக்கு ரொம்பவே பெரிய சக்ஸஸாக நான் வந்து நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்கள அடித்து படி படி படின்னு சொல்கிறதுக்கும் அவங்களா அதை விருப்பப்பட்டு செய்கிறதுக்கும் அவங்க முன்னாடி நாம் எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி அவங்கள வளர்க்குறோம் அப்படின்றது எனக்கு வந்து ரொம்பவே முக்கியமாக வந்து தோணுச்சு. இந்த ஒரு டியூஷன் தான் என்னோடய லைஃப்லேயே ரொம்ப விஷயங்களை மாற்றுச்சு. என்னோடய குழந்தைங்களையும் நல்லா வளர்க்குறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் ஒவ்வொரு வருஷமும் நானாக வந்து சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் ஒரு சின்ன விஷயத்துலையும் இவ்வளோ சந்தோஷம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து நான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயத்தில் யோசித்து பார்த்துக்குவேன். இந்த இதிலலாம் நம்ம வந்து நமக்குன்னு லைஃப்பில் வந்து யாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃபு, பிரச்சனை இல்லாத லைஃப்லாம் கிடையாது. நமக்கும் பிரச்சனைகள் வந்து தானாக வரும் போகும். ஆனால் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மைண்டில் வந்து ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில ரெகுலரான ரொட்டீனை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம லைஃபே ரொம்ப ஹாப்பியாக வந்து மாறும். வீட்டில் இருக்க எல்லா பெண்களும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் நம்ம வந்து வீட்டு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மைண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்காது. அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு நான் பண்ணுற ஒரு சில விஷயத்தில் இதுவும் ஒரு முக்கியமானது. இப்போ கொஞ்ச நாளாக பாப்பா வந்து நாங்கள் நைட்டு வந்து கீழே தான் தூங்குவோம். இந்த பாயையும் தலகாணியும் வந்து விரித்து போடுறதுக்கு அவளை நான் வந்து ரொம்ப கெஞ்சி கெஞ்சி முதல்லாம் கேட்பேன். இப்போ சாயந்தரம் டியூஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னா, நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச உடனே பாப்பா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், பெட்ஷீட் விரித்து போடுமா அப்படின்னு சொன்னால் அவள் வந்து தானாக ஒன்றுமே மறுக்காமல் செஞ்சு கொடுத்துருவா. குழந்தைங்கள ஒரு சில விஷயத்த கஷ்டப்பட்டு செய்ய சொல்லாமல் அதை இஷ்டப்பட்டு செய்ய பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, அதை பார்த்து நாமளும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு எனக்கு மறுநாள் ஒரு கேக் ஆர்டர் இருந்தது. குழந்தைங்கள வந்து படுக்க வச்சுட்டு நானும் என்னோடய கேக்கை வந்து ஃபினிஷ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் நாளைக்கு வந்து எனக்கு ரோஸ் மில்க் கேக் ஆர்டர் இருந்தது, அதுக்காக தான் இந்த கேக் வந்து நான் செய்கிறேன். இந்த விளாக் எடுத்து எனக்கு இப்போது கிட்டத்தட்ட 1 மந்த் கிட்டேயே வந்து ஆகிடும். இப்போ தான் எனக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிருக்குது. இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரியான வீடியோஸ், இந்த மாதிரியான வீடியோஸ் ஓகேவா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்க பெண்கள் வேலைக்கு போகிற பெண்களை விட நம்மக்கிட்ட வந்து ரெட்டிப்பான சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு நமக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மளால் வீட்டில் இருந்து சம்பாதிக்கவும் முடியும், நம்மளோட குழந்தைங்கள வந்து நம்ம வந்து பார்த்துக்கவும் முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணும்போது நம்ம ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கும் அது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கிற ரூபா ஒரு 10 ரூபா இருந்தாலும் அது நம்ம கையில் நாம் உழைச்சி சம்பாதிக்கும் போது அதோட வேல்யூ வந்து கோடி கோடி கணக்கில் மதிப்பு நமக்கு மனசுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெண்கள் உங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ வீட்டில் இருந்து, ஆனால் நீங்கள் செய்கிற வேலை உங்கள் மனசுக்கு பிடிச்சி செய்யணும், அதை மறந்துடாதீங்க. Thank you. இன்னொரு நாள் இதே மாதிரி சூப்பரான ஒரு விளாக்கோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.